ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. எத்தனையோ மகான்கள் இந்த பாரத பூமியில், அத்தனை பேருக்கும் எங்கள் வந்தனங்கள். சதுர்யுகம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அதாவது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிற யுகத்திற்கு கலியுகம் என்று பெயர். துவாபர யுகத்தின் இறுதியில் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு கீதோபதேசம் செய்கிறார். அந்த கீதோபதேசத்தில் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்மசம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்று கூறுகிறார். அதாவது ஒவ்வொரு யுகத்திலும் தர்மங்கள் நிலை குலைந்து அதர்மங்கள் தலை நூ தலை தூக்கியிருக்கிற காலகட்டத்தில் நான் அவதாரம் செய்து தர்மத்தை நிலைநாட்டுகிறேன் என்று சொல்கிறார். இந்த வகையில் கிருத்தயுகம், முதல் வரும் கிருதயுகத்தில் சாட்சாத் பார்வதி பரமேஸ்வரனுடைய குமாரனாக முருகப்பெருமான் அவதரித்து சூரபத்மாதிகளை எல்லாம் வதம் செய்து கிருதயுகத்தில் தர்மத்தை நிலைநாட்டுகிறார். இதைதான் நாம் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே என்று சொல்கிறோம். அடுத்ததாக திரேதாயுகம். இந்த திரேதாயுகத்தில் ஸ்ரீமன் நாராயணன் ராமாவதாரம் எடுத்து ராவணாதிகளையெல்லாம் சம்மாரம் செய்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார். இதை நாம் ராமோ தர்மவான் விக்கிரகா என்று சொல்கிறோம். அடுத்ததாக துவாபர யுகத்தில் ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ண பரமாத்மாவாக அவதரித்து கம்சன் போன்ற பல அரக்கர்களையெல்லாம் கொன்று இறுதியாக துரியோதனாதிகளையெல்லாம் அழித்து சாட்சாத் பகவானுடைய அவாத அவதார புருஷர்களாகி விளங்கிய திரௌபதி, தர்மராஜா, பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் போன்றவர்களுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்து தர்மத்தை நிலைநாட்டுகிறார். இதை ஆதிசங்கர பகவத்பாதால் கிருஷ்ணம் வந்தே jagadguru என்று கிருஷ்ண பரமாத்மாவை துவாபர யுகத்தின் ஜெகதாச்சாரியனாக போற்றி புகழ்கிறார்.
மீண்டும் இந்த கலியுகத்தில் ஆரம்பத்திலே தர்மங்கள் நிலை குறைந்து மதங்கள் துர்மதங்கள் எல்லாம் வெகுவாக வளர்ந்த காலகட்டத்தில் மீண்டும் பார்வதி பரமேஸ்வரனுடைய அவதாரமாக சங்கர பகவத்பாதாள் தோன்றி கலியுகத்திலே ஆரம்பத்தில் தர்மத்தை ஸ்தாபனம் செய்கிறார். ஆகவே இன்றும் ஆதிசங்கர பகவத்பாதாச்சாரியாளின் வழிமுறையில் வரக்கூடிய சங்கராச்சாரியார்களுக்கு jagadguru என்ற பட்டம் வழங்கி வருகிறது. தொடர்ச்சியாக ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் சொன்னபடி கலியுகத்தின் இறுதியில்தான் கல்கி அவதாரம் எடுக்க வேண்டியுள்ளது. அந்த கல்கி அவதாரம் நடைபெற காலத்திற்கு முன்னாலேயே அவ்வப்பொழுது ஏற்படும் அதர்மங்களை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் நன்மையை, உண்மையை, நியாயத்தை, நீதியை, பக்தியை ஜனங்களுக்கு உபதேசி உபதேசிப்பதற்காகவும் பல மகான்கள் தோன்றுகின்றனர், தோன்றியிருக்கிறார்கள். அவ்வகையிலே ராமகிருஷ்ண பரமஹம்சர், சுவாமி விவேகானந்தர், வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள், பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் போன்ற மகான்களும், மேலும் வடநாட்டில் பல மகான்களும் தோன்றி இன்றைய காலகட்டம் வரையில் மக்களுக்கு தர்மத்தை உபதேசித்து அவர்களெல்லாம் பக்தி மார்க்கத்தில் செலுத்தி இன்றும் நியாயவான்களாக மக்கள் இருப்பதற்கு உபதேசங்களை எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். ஆக ஜெகத்குருவாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவன் தானாகவோ அல்லது தன்னுடைய வாரிசாகவோ உலகத்திற்கு அனுப்பி ஞானத்தை வழங்குகிறார். அந்த வகையிலே ஆழ்வார்களும் நாயன்மார்களும் கூட மிக முக்கியமான இடத்தை வகிக்கிறார்கள் என்பதை தெரிவித்து கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறோம். நாராயண நாராயண நாராயண.